தமிழக வெற்றிக் கழகம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான ஊழல் வழக்குகள் குறித்த தகவல்களை கோரியுள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை தகவல் தர மறுப்பதால் சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வர உள்ளது. எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விரைந்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் செயல்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வருகிறது. இது தொடர்பான வழக்குகள் விரைந்து விசாரணை நடத்தப்பட்டு தீர்ப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டது தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சென்னை மண்டல வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் ஆதித்ய சோழன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் தமிழகத்தின் முன்னாள் இந்நாள் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான ஊழல் வழக்குகள் குறித்த விவரங்களை வழங்க கோரி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் விண்ணப்பித்தேன். மேலும் அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கைகளின் நிலை குறித்த விவரங்களை வழங்க வேண்டும் என கோரியிருந்தேன். எனது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து மாநில தகவல் ஆணையத்தில் மேல்முறையீடு செய்தேன். ஆனாலும் நான் கேட்ட தகவல்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. பொதுமக்கள் நலன் கருதி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட தகவல்களை தர மறுப்பது அடிப்படை உரிமையை மீறும் செயல். எனவே எனது கோரிக்கை தொடர்பான விவரங்களை வழங்க மாநில தகவல் ஆணையருக்கு உத்தரவிட வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அதிமுக திமுகவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.